ஜூலை இருபது கர்த்தராகிய இயேசுவின் ரத்தத்தினுடைய பெற்ற தன்மை நீங்கள் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே ஒன்று பேதிரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது மனிதனுடைய ரத்தம் அதன் தன்மையின் அடிப்படையில் குறைந்தபட்சம் பதினைந்து பிரிவுகளை சேர்ந்ததா இருக்கிறது என்று கூறப்படுகிறது சாதாரணமான ஒரு இரத்த பரிசோதனையே ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு குறிப்பிட்ட பிள்ளைக்கு தகப்பனா இல்லையா என்பதை நிரூபித்துவிடும் ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையே பிறப்பு சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கிறதா என்பதை அவர்களுடைய இரத்தம் விஞ்ஞான ரீதியாக சோதிக்கப்படுவதன் மூலமாக நாம் கண்டறிந்து கொள்ளலாம் ஆனால் கர்த்தராகிய இயேசுவின் ரத்தமோ தனித்தன்மை வாய்ந்த இருக்கிறது அவருக்கு நம்மைப் போல ஒரு பூமிக்குரிய இல்லை ஒவ்வொருவரும் தாங்கள் தங்கள் தாயின் கருவில் உருவாகும் போதே ஒரு குறிப்பிட்ட இரத்த பிரிவுக்குட்பட்டவர்களாயிருந்து பிறக்கின்றனர் ஆனால் கர்த்தராகிய இயேசுவின் ரத்தம் ஒரு குறிப்பிட்ட இரத்த பிரிவை சார்ந்ததென வகையறுக்கப்பட முடியாதது ஏனெனில் அவரது பிறப்பு கண்ணிகை பிறப்பாயிருந்தது அதற்கு யாதொரு மரபு வழி பண்போ அல்லது தொடர்போ கிடையாது நித்தியமானவரும் அவருக்கு தகப்பனாக இருந்தார் ஆகவேதான் கிறிஸ்துவின் தேவதூதன் மரியாளுக்கு பிரதியுத்தரமாக பரிசுத்தாவை உண்மேல் வரும் உன்னதமானவருடைய பலம் உண்மேல் நிழலிடும் ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எண்ணப்படும் என்றான் கர்த்தராகி இயேசுவுக்கு உயிர் சாஸ்திர ரீதியான ஒரு தகப்பன் இருக்கவில்லை என்பதை இது தெளிவாக நிரூபிக்கிறது ஆகவேதான் அவருடைய ரத்தம் விலையற பெற்றது நீங்கள் அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய கிறிஸ்துவின் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே அருமையான வாசகரே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் அவருடைய பெற்ற ரத்தம் உங்களை மீட்கும்படியாக சிந்தப்பட்டபடியினால் நீங்கள் அவருக்கு விலையேற பெற்றவர்கள்